அன்பர்களே, இந்த காலையில நம்ம நாடி சுத்தி செய்யறோம். இந்த கோவிட்ல கவனிச்சதுல, கோவிட் டைம்ல இந்த நாடி சுத்தி செய்தவர்களுக்கு கோவிட்னுடைய பாதிப்பு வந்ததா தெரியல. அப்படி யாருக்குமே பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படலைன்னு நம்புறேன் நான். யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல. அடுத்து, ஒரு மனிதனுடைய வாழ்வு என்பது இந்த மூச்சுல தான் இருக்குது. இந்த எமோஷனல் ஸ்டேஜ்ல மூச்சினுடைய வேகம் அதிகரிக்கும். அப்போ ஒரு நிமிஷத்துக்கு பதினொன்னு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு போயிடும். சாதாரண நிலையில ஒரு மனிதனுடைய மூச்சு என்பது நல்ல நிலையில ஒரு பதினோரு மூச்சு. நல்ல தவம் செய்பவர்களுக்கு அதை விட குறையும். எவ்வளவு குறைவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஆயுள் நீளம் உண்டு. இப்போ நம்ம காலையில இதுல என்ன ஒரு ஒரு அற்புத படைப்புனா, இப்ப நம்ம காலையில ரெகுலரா அஞ்சு மணிக்கு அந்த நாடி சுத்தி செய்யறோம். முன்ன பின்ன ஆகும், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம், அதர்வைஸ் கரெக்டா வந்துடும். அஞ்சுல இருந்து அஞ்சு அஞ்சுக்குள்ள அதை தொடங்கிடுறோம். இப்ப என்னன்னா, ஒரு சில அன்பர் சொல்றாங்க, நாங்க வாரத்துல ஒரு மூணு நாள் வர்றோம் சார், நாலு நாள் வர்றோம் அப்படிங்கிறாங்க. நீங்க ஒரு பயிற்சியை வந்து குறிப்பிட்ட நேரத்துல செய்தீங்கன்னு சொன்னா அந்த உள்ளுறுப்புகளுடைய இயக்கம் அதே நேரத்திற்கு அதே மாதிரி இயங்க ஆரம்பிக்கும். இதான் அற்புதம். இது உடலினுடைய அமைப்பு. இப்ப பாத்தீங்கன்னா சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு தெரியும், கரெக்டா அந்த எட்டு மணிக்கு பசி எடுக்குன்னு சொன்னா எட்டு மணிக்கு கரெக்டா பசி எடுக்கும், நேரத்துக்கு கரெக்டா பசி எடுக்கும். அதே போன்றுதான் இந்த நுரையீரலும் ஒரு அற்புதமான ஒரு. அதனால அன்பர்கள் எல்லாத்தையும் வேண்டிக் கொண்டு கொள்வது, நீங்க பயிற்சிக்கு வரலனாலும் பரவாயில்ல, காலையில எழுந்திரிச்சு நாடி சுத்தியாவது செஞ்சிருங்க ஒரு குறிப்பிட்ட நேரம். தவத்துக்கு வரலன்னா கூட பிரச்சனை இல்லை, நாடி சுத்தி செய்யுங்க. பட்.